சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். tamilaga vetri kazhagam கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல ஆகிடுச்சு. ஆனா இன்னும் கூட விஜய் மக்களை இறங்கி சந்திக்கல, மக்களோட பிரச்சனைகளை பேசல அப்படின்னு அவர் மீது தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் வகையில அவர் இந்த செப்டம்பர் மாசம் ரெண்டாவது வாரத்துல இருந்து மக்களை சந்திக்க போறதா நமக்கு தகவல்கள் கிடைச்சிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில் நடந்து முடிஞ்சது மற்றும் ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்று முடிந்தது. அதாவது முதல் மாநாடு வட மாவட்டத்திலையும் ரெண்டாவது மாநாடு தென் மாவட்டத்தில் நடந்ததா ஒரு வியூகம் அமைக்கிறாங்க. மற்றும் கோயம்புத்தூர்ல மாநில பூத் கமிட்டி மாநாடு நடத்தி முடிச்சிருந்தாங்க. இப்போ விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்றது இதுவரையிலும் தொடாத ஒரு மண்டலத்துல இருக்கணும், ஒரு புது இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அதாவது விஜயோட சுற்றுப்பயணம் திருச்சி இல்ல ஈரோடு இல்லைன்னா காஞ்சிபுரத்துல இருந்து துவங்கப்படலாம் அப்படின்னு நமக்கு தகவல்கள் கிடைக்குது. மேலும் ஈரோடு மற்றும் காஞ்சிபுரம் ஏன் இந்த லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாவுடைய சொந்த ஊர் காஞ்சிபுரம் மற்றும் பெரியாரோட சொந்த ஊர் ஈரோடு. மேலும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி காஞ்சிபுரத்துல இருந்தோ இல்ல செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈரோடுல இருந்தோ துவங்கலாம் அப்படின்னு விஜய் தரப்புல கூறப்பட்டது. ஆனா திருச்சியில இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம், திருச்சியில இருந்து அப்படியே டெல்டா மாவட்டங்களை கவர் பண்ணி ஒரு விவசாயிகளெல்லாம் சந்திச்சு அவங்களோட பிரச்சனைகளை ஒரு முதன்மைப்படுத்தி தன்னோட முதல் கட்ட சுற்றுப்பயணம் இருக்கணும் அப்படின்னு விஜய் தரப்பு ஆசைப்படுறதா கூறப்படுது. மேலும் இந்த டெல்டா மாவட்டங்கள்லாம் கவர் பண்ணி அப்படியே வட மாவட்டத்தை நோக்கி வருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. விஜயோட இந்த சுற்றுப்பயணத்தை முன்னிட்டு அவரோட பனையூர் அலுவலகத்துல பல்வேறு நவீன வசதிகள் கொண்ட ஒரு பிரச்சார வாகனம் தயாரா இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் இந்த பிரச்சார வாகனத்தை வச்சுதான் ஊர் ஊரா கிராமம் கிராமமா எல்லா மாவட்டந்தோறும் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தொடர்ந்து எல்லா நாட்களும் இல்லாம நடுவுல ஓரிரு நாட்கள் இடைவெளி எடுத்துக்கிட்டு விஜய் வந்து இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வாரு. இந்த சுற்றுப்பயணம் டிசம்பர் வரையிலும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் வந்து அடிப்படை பிரச்சனையை பேசல, எல்லா இஷ்யூஸ்லயும் ஒரு மேம்போக்கான பிரச்சனையை மட்டும் தான் சொல்லிக்கிட்டு வராரு அப்படின்னு அவர் மேல ஒரு விமர்சனம் வர நேரத்துல விஜய் வந்து எல்லா மாவட்ட செயலாளர்கிட்டையும் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே உங்க ஊர்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு ஃபுல் லிஸ்ட் வேணும் அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து கேட்கப்பட்டதா சொல்லப்படுது. மேலும் அந்த லிஸ்ட்டை வச்சுதான் எல்லா மாவட்டத்திலையும் போயிட்டு அந்த குறிப்பிட்ட இஷ்யூவை வச்சு விஜய் பேச போறாருன்னு சொல்லப்படுது. மேலும் அந்த ஊர்ல இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள் ஆளுந்தரப்போ இல்ல எதிர்த்தரப்போ அவங்கள அட்டாக் பண்ணி பேசினா அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் வரும் அப்படின்னு விஜய் தரப்பும் பிளான் போடுறதா சொல்லப்படுது. ஒரு உதாரணத்துக்கு வேலூர் மாவட்டத்துக்கு விஜய் போனாரு அப்படின்னா அங்க சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய துரைமுருகனை அட்டாக் பண்ணி, அதாவது இங்க பாருங்க உங்க ஊர்ல இருந்து இத்தனை வருஷமா ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கீங்க, அவரும் இத்தனை வாட்டி மினிஸ்டரா இருக்காரு, ஆனா உங்க ஊருக்கு ஏகப்பட்ட அடிப்படை வசதிகளை அவர் இன்னும் செஞ்சு கொடுக்கல, ஆளுங்கட்சியில இவ்வளவு முக்கியமான ஒரு பொசிஷன்ல இருந்தும் கூட உங்க ஊருக்கு இன்னும் கூட ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் செய்யப்படாமலே இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு எல்லா மாவட்டத்திலையும் எல்லா மினிஸ்டர்ஸையும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி அவங்கள அட்டாக் பண்ணி அந்த ஊர்ல இருக்கிற முக்கிய பிரச்சனைகள் எடுத்து விஜய் பேசுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே மாநில மாநாடுகள்ல ஏகப்பட்ட கூட்டத்தை விஜய் தரப்பு காமிச்சாச்சு. மற்றும் இந்த சுற்றுப்பயணம் போகும்போது அதே அளவு கூட்டத்தை இங்க பாருங்க எங்களுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படின்னு விஜய் தரப்பு காட்டுவாங்க அப்படின்னும், திமுக மேல இவ்வளவு எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்களுக்கே ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க, அதன் மூலமாக கூட்டணி கட்சிகள் நம்மளை அணுகுவாங்க அப்படின்னு விஜய் தரப்பு கால்குலேட் பண்றதா சொல்லப்படுது.
மேலும் பாஜக அதிமுக கூட்டணியில ஏகப்பட்ட சலசலப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே வெளியே இருக்காங்க. இந்த எதிர்கட்சி ரொம்ப வீக்கா இருக்கிற இந்த நேரத்துல நம்ம வந்து தென் மாவட்டத்துல அந்த சமுதாய வாக்குகளை குறி வச்சோம் அப்படின்னா அந்த தலைவர்கள் கூட நமக்கு ஆதரவு தேடி வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருந்தே நம்ம சுற்றுப்பயணத்தை தொடங்குறதுனால அந்த சமூக மக்கள் மற்றும் அந்த மாவட்டத்துல இருக்கிற அனைத்து மக்களும் நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தலைவர்கள் கூட நமக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு விஜய் கால்குலேட் பண்றதா சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஆளுங்கட்சிக்கு மேல மக்களுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு இருக்கு, மறுபுறம் எதிர்கட்சி சுத்தமா சரியில்லை, அவங்களே ஒன்னா இல்லை அப்படிங்கிற நேரத்துல என்ன தலைவரை ஏத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் விஜய் அழைப்பு விடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வகையில டிசம்பர் வரலும் இந்த சுற்றுப்பயணத்தை நம்ம தீவிரப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா தரப்பும் அவரோட நிறுவனத்திலிருந்து ஏகப்பட்ட டேட்டாஸை கலெக்ட் பண்ணி கொடுத்திருக்காரு. அதாவது அந்த ஊர்ல என்னென்ன பிரச்சனை, எந்த ஊர்ல விஜய்க்கு அவ்வளவு ஆதரவு இருக்கும் அப்படின்னு எல்லா பாயிண்ட்ஸும் விஜய் தரப்புக்கு ஆதவ் அர்ஜுனா தரப்பு கொடுக்க போறதா சொல்லப்படுது. இதன் மூலமாக ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஸ்கெட்சை போட்டு தமிழகம் முழுவதும் கவர் பண்ணி எல்லா எதிர்ப்பு வாக்குகளும் நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு விஜய் அவர்கள் திட்டமிடுறதா சொல்லப்படுது. விஜயோட இந்த சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு ஆதரவை பெறும், இல்ல விஜயே இறங்கி வந்த அந்த இஷ்யூஸ் எல்லாம் பேசினாரு அப்படின்னா அது மக்கள் மத்தியில எவ்வளவு எடுபடும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.